மடவாளம் பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு அங்கநாதீஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரி விழா நடைபெற்றது. நான்காம் கால பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்த கோடிகள் கலந்து சிவபெருமானை வணங்கினர். நாடு முழுவதும் மகா சிவராத்திரி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த மடவாளம் கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு அங்கநாதீஸ்வரர் திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி நடைபெறுவது வழக்கம். இன்று சிவராத்திரி என்பதால் பக்தர்களின் முன்னிலையில் மகா சிவராத்திரி வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் இந்த மகா சிவராத்திரியில் இரவு 7:30 மணிக்கு முதல் கால அபிஷேகமும், இரவு 10:30 மணிக்கு இரண்டாம் கால அபிஷேகமும், நள்ளிரவு 12 மணிக்கு மூன்றாம் கால அபிஷேகம் மற்றும் லிங்கோதபவர் அபிஷேகமும், மேலும் அதிகாலை 5 மணிக்கு நான்காம் கால அபிஷேகம் மகாதீபாரதனை நடைபெற்றது. மகா சிவராத்திரி இரவு முழுவதும் கண்விழித்தால் மாங்கல்ய பாக்கியம் நாள் அதிகமாகும் என பக்தர்களின் நம்பிக்கை. ஆகையால் இரவு முழுவதும் ஏராளமான பெண்கள் கண்விழித்து ஈசனை வணங்கினார்கள். இதில் ஏராளமான பக்தர்கள் விடிய விடிய கண்விழித்து மகா சிவராத்திரியில் அதிகமான பெண்கள் கலந்து கொண்டு நெய் விளக்கேற்றி ஈசனை வணங்கி பிரார்த்தனை செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.